காதலா காதலா காதலின் சாரலா காதலா காதலா காதலின் சாரலா.
காதலா காதலா காதலின் சாரலா.
நேற்று கோயிலுக்கு போய் எட்டி பார்த்தியா இல்லையா?
போகலையா ஏன்?
ஏன்டா போல இப்போ எட்டி பார்த்துட்டு வந்தானே, என் ஜாமான் எதுவும் வாங்கணுமா என்னென்னு? அவனும் அவனும் ஃபோன் பண்ணவே இல்லையா? ஃபோன் பண்ணால் தான் போவீங்களா? எருமைகளா போய் எட்டி பார்த்துட்டு வர வேண்டியதானே. அப்போ நேற்று வந்து என்ன தான் வேலை செஞ்சியே?
வந்து கொஞ்ச நேரம் தூங்கணும், அப்புறம் சாயந்தரம் அப்பாவை போய் பார்க்க போகணும். வேறு ஒரு வேலையும் செய்யலை. என்ன
உங்கள் அப்பாவை பார்க்கலன்னு உங்களுக்கு இருக்கும் இல்லையோ?
இது ரொம்ப நல்லா இருக்குடா. இங்கே வந்துட்டு பார்க்க போகாமல் எப்படி இருக்க முடியும்?
அவர் வந்து உங்களை பார்க்க மாட்டார், நீங்கள் தான் போய் பார்க்கணும். என்ன
லூஸு பிள்ளைகள் தான்டா பெற்றவங்களும் பார்க்க போகணும்.
என்ன வேலை இத்தனை பேர் இருந்து மாடா செஞ்சிட்ருக்கவ என்ன வேலை தான் செய்தவ இப்படி?
ஏன் இப்போ உனக்கு என்ன வருத்தமாக இருக்குது? ஏன் என்ன தெரியும் கூப்பிடணுமா?
இல்லைடா, சமையல் பண்ணிட்டு நான் சீக்கிரம் கிளம்பி வரேன் வச்சுக்காங்கண்ணா பாப்பால. நானும் இங்கே தூக்கிட்டு வந்து எவ்வளோ நேரம் ஆகுது?
வேண்டா, அவளை வச்சிருக்கிறதுக்கு தான் உனக்கு வருத்தமாக இருக்கா? வேண்டா, நான் வச்சுக்கிறேன்.
பாப்பா வச்சுக்கிறதுக்கு சொல்ல இருமாடுக்கு பஜார் போகணும், சீக்கிரமாக போயிட்டு வரணும்ல. அப்புறம் சாயந்தரம் வீட்டில் வேலை இருக்கலாம், இருக்கட்டும் நம்ம அப்புறம் அந்நேரம் அலைஞ்சிட்டு இருக்க முடியுமா?
இப்போ ஏக்கு பஜார் போகிற? என்ன போகிற?
நான் தங்கச்சிக்கு பட்ஜெட் போட்டு வச்சுருக்கா, போய் வாங்கி கொடுக்கணுமா அதுக்கு தான்.
என்ன வேணுமா? கொடை தான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சுலடா, பிறகு என்ன மறுபடியும் கேட்டாலா?
ட்ரெஸ்ஸு கேட்கலடா அவளுக்கு, பாப்பாவுக்கு செயின் எல்லாம் எடுக்கணும்னா கையில் கிட்டக்கு. சரி ஊர் போய் போவோன்னு காலைல போயிட்டு வருவோன்னு அவள் கடைசியில் டயர்டாக லேட்டாக தான் எழுந்திருக்கான், பிற போவான்ட்டான்.
உடம்பு சரியாயிட்டாகும், வேலை செய்ய விட்ருக்க.
இல்லை வேலை செய்துக்கல, எல்லாப்படியும் கொஞ்சம் வேலை செஞ்சு கொடுத்துட்டு வரேன்ட்டு போனான். காய்க்கு ஏதாச்சும் வெட்டி விட்டு போலாம் இருக்கும், நைட்டுக்கு சமையலுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு போவானா.
ஒன்றுக்கு அஞ்சாள் இருக்குல்ல வீட்டில், பிறகு என்ன?
ரொம்ப நாள் ஆயிட்டலாம் இவ கூட இருந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு வரட்டும் வீடு.
போயிட்டு சீக்கிரம் வர வேண்டியதானே மாடு. பாப்பா கற்கள் அங்கேயும் கொண்டு அழைக்க போறீங்களா?
மதியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் போவான்ட்டான். அப்புறம் என்ன செய்ய முடியும்? ஒரு நாளைக்கு பூவெல்லாம் வாங்கணும்ல, சாயந்தரம் தான் போய் வாங்கிட்டு வருவோம் அப்படிங்க.
நீ ஒன்று பண்ணி ஏற மாடு, இதில் கூப்பிட்டு போக வேண்டாம், பாப்பாளையும் வீட்டில் வை. பூ தானே, நாங்கள் போய் வாங்கிட்டு வரோம்.
பைத்தியம், பாப்பாளுக்கு செயின் எடுக்கணுங்கல்ல.
அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு எருமாடு, பேசாமல் இரு.
என்னதான் எடுத்துகிட்டு வந்திருக்கிய?
செயின் எல்லாமே எடுத்து வந்தாச்சு, பேசாமல் அமைதியாக இரு.
ஏற்கனவே எடுத்துகிட்டு வந்தியா? சொல்ல மூலம் எடுத்து வந்திருக்கிய எருமாடுவலா?
என்னடா நினச்சிட்டு இருக்க? எதுனாலும் செய்யாத செய்யாதன்னு இருக்க.
சரி என்னெல்லாம் எடுத்து வந்தியா?
அது நைட்டு கொடுக்கும்போது பாரு, பாப்பாவுக்கு போடும்போது.
அந்த அங்கச்சா தான் சொல்லியிருக்கா பாப்பாவுக்கு செயின் எடுங்கன்ட்டு. இப்போ வேண்டான்னா சண்டைக்குள்ள வருவான், அவளுக்கும் சின்ன செயின் வேணும்னு கேட்டான்.
இப்போ ரெண்டு பேரும் போயிட்டு நீங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு எப்பண்டா வருவீங்க? நேராகும்டா, நாளைக்கு போய் அவளுக்கு எடுத்து கொடு. பாப்பாவுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரீயாக இருக்கும்போது போய் எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் எல்லாம் எடுத்துருக்கோம், அதை போட்டுக்கோ.
இப்போ முதல்ல சொல்லி தொல்ல வேண்டியதானே எருமைகளாம்.
என்னது உனக்கு புதுசாக சொல்லணும்? ஆ அவளுக்கு பிறந்த வீட்டிலேருந்து எல்லாம் போடணும். இப்போ நாங்கள் எடுக்க மாட்டோம்னு நினச்சிட்ருக்கே நீ?
என்கிட்ட சண்டைக்கு வருவாடா. நான் வேற நேற்று வாயை கொடுத்து வம்பிழுத்துட்டே வாட்டேன். என்ன சொன்னேன்? நீ நல்லா எங்கள் அம்மாவை நீ ஏமாற்றிட்டு இதை வேறு இடத்துல உனக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருந்தா எல்லாம் உங்ககிட்ட தானே செய்யணும். வளகாப்பு உங்ககிட்ட போட்டிருக்கணும், பிரசவம் உங்ககிட்ட தான் பார்த்துருக்கணும், எல்லாம் நானும் எங்கள் அம்மாவும் செஞ்சுருக்கோம். கயிறு கட்டுறது உங்கள் வீட்டில் பொருள் போடணும், ஒன்றுமே போட மாட்டேக்காவ அப்படின்னு ஏசி விட்டுட்டேன். ஏசலை, சும்மா ஜாலியாக தான் பேசினேன். சாப்பாடு மட்டும் தாண்டி நான் போடணும் அப்படின்னு. அவள் இப்போ எடுத்து கொடுக்கலன்னா சண்டைக்கெலாம் வருவான். ஏற்கனவே அவளுக்கு வேறு கொலுசு கட்ட பார்த்துக்கா, நான் எடுத்து தர மாட்டேன்னு உங்கள் அப்பாட்ட போய் கேளுன்னு வேறு சொன்னேன்னா அதுக்கே வேண்டான்னா.
நீ ஏய்க்கிற மாட்டே அப்படி சொன்ன, அப்பாட்ட போய் கேளுன்னு.
நான் சும்மா விளையாட்டு சொல்லிட்டு இருந்தேன், கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன்.
அது கோவப்பட்டலவா?
தெரியலவா, ரெண்டு மணிட்ட பேசினான். சமாதானப்படுத்திட்டா என்ன உண்மையாக பொய்யன்னு தெரியலை. எனக்கு இப்போ விருப்பம் இல்லை, விருப்பம் இருந்துச்சுன்னா நான் கேட்க வாங்கி தாங்கன்ட்டான்.
வாங்கிட்டு வரட்டா?
வேண்டாம்டா, வாங்கி கொடுக்காங்க. அப்புறம் ஏன்ட்டு சண்டைக்கு வருவா? உங்களுக்கு தெரியல அவளை பற்றி. உங்கள்கிட்ட தானே சொன்னேன், நீங்கள் வாங்கி தரக்கூடாதுன்னு தானே எங்கள் அண்ணன்ட்ட சொல்லியிருக்கே, அதான் எங்கள் அண்ணன் வாங்கி தந்திருக்கான். எங்கள் அப்பாட்ட கேளுன்னு சொன்னீங்களா அப்படின்னு சண்டைக்கு நிற்பான். நீ கூட்டு போய் வாங்கி கொடுத்துறான்னு பார்த்தேன்.
சரி நாங்கள் சொல்லுதோம், பிற வாங்கி கொடு.
ஒன்றும் சொல்லாண்டா, நான் பேசிக்கிறேன் அவட்ட. அன்னதானத்துக்கு லிஸ்ட் வாங்கிட்டீங்களா?
என்னாச்சு, நம்மளா கொடுக்கணும்? அதானே நீ ஒன்றுமே சொல்ல.
என்னடா கேள்வி கேட்டுருக்கு எருவு மாடு? உனக்கு ரெண்டு குட்டிஸ் இருக்குது, நினப்பு இருக்கட்டும்.
நீ முன்னாடி சொல்லணும்ல.
என்னத்தை எழுதணும் உங்களுக்கு? ஆ
சரி சாயந்தரமே லிஸ்ட் வாங்கிக்கலாம்.
வந்தோடனே அந்த வேலையை பார்க்க தெரியாதா உங்களுக்கு? நேற்றே வாங்கி நேற்றே ஆர்டர் கொடுத்துருக்கலாம்ல. நேற்று எதுக்கு அப்போ உங்களை கிளம்பி வர சொல்லு?
நாங்கள் கயிறு கட்டைக்கு ஜாமான் வாங்கிறதுக்கு நினச்சோம்.
அரை காணாது உங்கள் ரெண்டு இடத்துக்கும். என்ன சொன்னால் தானடா தெரியும். போங்க, சாப்பிட்டு சாயந்தரம் போங்க, போய் லிஸ்ட்டை வாங்கி போய் கொடுத்துருவாங்க. இல்லை ஃபோன் நம்பர் இருந்தால் கால் பண்ணு, வாட்ஸ்அப்பில் போட்டு விடு லிஸ்ட்டை. நாளைக்கு காலையிலே காய்கறி கொண்டு வந்து இறக்க சொல்லு. கயிறு கட்டை எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சா? வாங்கியாச்சா இல்லாச்சாம்மா? அம்மாட்ட கேட்டியா?
அதெல்லாம் நாங்கள் நேற்றே அக்காவை கூப்பிட்டு போய் வாங்கியாச்சு.
உங்கள் அப்பாட்ட சொன்னீங்களா கயிறு கட்ட போகிறோம் பேரைக்கு வரேன்னு?
சொன்னோம், நைட்டு வந்துடுவாவே, நாளைக்கு கயிறு கட்டணும் பாப்பாளுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்.
அதுக்கு உங்கள் அப்பா ஒன்றும் சொல்லியா?
என்ன சொல்ல, நந்தினி கூட பேச மாட்டேக்கான், கயிறு கட்டியும் வந்து சொல்ல மாட்டான்னு வருத்தப்பட்டுச்சு. நந்தினி மேலே தான் ரொம்ப வருத்தப்படுது. ஏன்னா அவன் பேச்சை கேட்டுட்டு அவள் இருக்க பாரு, என்கிட்ட பேசணும்னு தோண மாட்டேக்கு பாரு. நான் பெத்த பிள்ளை, அவளுக்கு ஒரு பிள்ளை பிறந்தாதான் என்னால் பார்க்க முடியல பாரியா அப்படின்ட்டு வருத்தப்பட்டுச்சு. அவளும் இன்ன வரைக்கும் என்னை பேசணும்னு தோணலை பாரு, பெத்த அப்பாவே வேண்டான்னு தானே அவன் கூட இருக்கா அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. பாப்பாவை நாங்கள் கொண்டு போய் காமிச்சிட்டு வரட்டுமாடா அப்பாட்ட அம்மாட்டையும்? ஒரு டைம் காமிச்சிட்டு வரேன்டா, அவங்களும் சந்தோஷப்படுவாங்களா?
கோவப்படுத்தாமல் அமைதியாக இருங்க.
அவங்களுக்கும் ஆசை இருக்கலாடா, எல்லாரும் கேள்வி கேட்காவலடா.
கேட்கட்டும், நல்லா கேட்கட்டும். எந்த தகப்பனாட்டும் இப்படி கேள்வி கேட்பானா? ஆ, அந்த கேள்வி அவர் கேட்கும்போது வெக்கமா இல்லையா? கேட்க வேண்டியதானே, ஏய்க்கு அந்த கேள்வி கேட்டியே அப்படின்ட்டு பொண்ணை கட்டி கொடுத்தா சந்தோஷமாக வாடுறதுக்கு தான் கட்டி கொடுக்காவளா, இல்லைன்னா வேறு எதுக்கும் கட்டி கொடுக்காவளா?
சும்மா இருடா, அது ஏதோ கோவத்தில் கேட்டிருக்கும்.
கோவத்தில் பேசட்டும், பேச வேண்டிய வார்த்தை மட்டும் தான் பேசணும். இதே இது என் இடத்துல வேற யாராட்டும் இருந்தால் அப்படி பேசுவாரா நீ சொல்லு. அப்போ என்ன நடந்தாலும் இழிச்சவே தெரியுது.
அதுக்கும் இதுக்கு என்னடா சம்மந்தம்? நீனும் அவனும் பேசாமல் இருக்கீங்க. பாவம்டா, பச்சை பிள்ளையே ஏன் காட்ட மாட்டேங்க?
பச்சை பிள்ளையா இருந்தாலும் அது ஏன் பிள்ளை.
பக்கத்துலேயே இருந்தும் பார்க்க முடியலையான்னு எல்லாரும் கேள்வி கேட்க அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்லடா.
கஷ்டமாக இருக்கட்டும், அப்போ தான் வெளி தெரியும் என்ன வார்த்தை கேட்டோன்ட்டு.
ஏன்டா இப்படி பேசுகிற? உனக்கு அப்போ ரொம்ப பிடிக்கும்லடா.
பிடிக்கும் தாண்டா, இல்லைன்னு நான் சொல்லலை. நந்தினி கூட்டு வந்ததுக்கப்புறம் கூட நான் மரியாதைன்னு நடந்துக்கிட்டேன் நீ சொல்லேன். அவங்களே அவங்க மரியாதைக்கு எடுத்துக்கிட்டாங்க, அவ்வளோதான். இந்த தேனுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கு பாருடா, என்ன பேச்சு பேசுதான். இதுக்கு முன்னாடி எதிர்த்து பேசினேன்னு கேட்டால் இல்லை, அது வந்து மாமா, அதனால நான் பேசினது இல்லை. இப்போ வந்து நந்தினி ஹஸ்பண்ட்லாம், அதனால நான் பேசுவேன் அப்படிங்க. அப்போ கொழுப்பு எங்கே இருக்குது பார்த்தியா?
சரி வீடு, அவ சின்ன பிள்ளை, அப்பா அடித்த கோவத்தில் அப்படியே பேசிகிட்டு இருக்க, என்ன பேசணும்னு தெரியாமல்.
அப்படி தானே நம்மளும் நினச்சிட்டு இருந்தோம் சின்ன பிள்ளைன்னு. அவங்க அவங்கெல்லாம் கரெக்டாக தான் பேசுகிறாங்க. அந்த ஒரு விஷயத்தில் என் நந்தினியை தாண்டா பாராட்டணும். வெளி விஷயங்கள் நிறைய தெரியாமல் இருந்தாலும் என் நந்தினியும் இருக்காப்பா.
நந்தினிக்கு தெரிஞ்சால் தான் தெரியும் எப்படி இருக்கான்னு. எப்போ சொல்ல போகிறா?
சொன்னோம்னா அங்கே கூப்பிட்டு போய் தான் சொன்னோம், இங்கே வச்சு சொன்னோம்னா அவ்வளோதான். இப்போ அவங்க கூட அங்கே தனியாக தானே இருந்தான் இருமாடு, அங்கே வச்சு அழகாக சொல்லிக்கலாம்ல. அவன் நார்மலாக எங்கே வந்தான்? நாற்பது நாற்பத்தி நாள் கூட இருக்க முடியலையேங்கிற டென்ஷனில் என்னை தேடி வந்திருக்கு. அந்நேரம் அது சொன்னோன்னா அவ்வளோதான், அவன் ரொம்ப மைண்ட் அப்செட் ஆயிடுவாடா. அவள் என்னை பார்க்கணும், என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தான்டா சந்தோஷமாக வந்தான். அந்த சந்தோஷத்துக்கு எடுக்க சொல்லுதியா?
டேய் தம்பி.
சொல்லுக்கா. என்ன?
ஆமாம், எல்லாமே கிராண்டாக தான் பண்ணுவேன். ஏன்டா பேர் வைக்கிறத மட்டும் வீட்டுக்கு மட்டும் பண்ணுவாங்க?
கோயில் கூடலக்கா, எல்லோரும் கூப்பிட்டா சாப்பாடு போட முடியாதுல்ல நான்வெஜ்ஜு, அதான் கோயில் வச்சு பண்ணுவோன்னா அங்கேயும் போட முடியாது. ஃபங்க்ஷன் வச்சுக்கிட்டு இதையும் வச்சா எப்படி? அதான் வீட்டுக்கு மட்டும் சிம்பிளாக பண்ணலான்னு சொல்லியாச்சு. மூட்டி எடுக்கும்போது கிராண்டாக பண்ணிடுவோம்.
நந்தினிட்ட சொன்னியே, நந்தினி சரின்னு சொன்னாலுக்கும்.
சரின்னு சொல்ல போய் தானே எல்லாம் ரெடி பண்ண சொல்லியிருக்கு.
சரி சரி.
மச்சான் எப்போ வருமா?
மச்சான் அஞ்சு மணிக்கு வந்துடும்னு சொல்லியிருக்கேன்.
சரி, நல்ல நேரம் எத்தனை மணிக்கு பார்த்தியா?
அது ஏழு டு எட்டு.
சரி சரி, யாருக்கெல்லாம் சொல்லியிருக்கேன்?
வேறு எங்கே சொல்லியிருக்கு? பை வீட்டுக்கு, கலாக்கா வீட்டுக்கு, இங்கே பக்கத்தில் ரெண்டு வீட்டுக்கு சொல்லியிருக்கா, அவ்வளோதான்.
சரி சரி, சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிட்டே எப்படி உன் தங்கச்சி நினச்சி தான்
அவளும் அங்கே உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்காங்க.
பத்தியா கதை விட்டுட்டு இருக்கான் சாத்தனை அவளை. இவ்வளோ வர சொல்லு.
எதுக்குடா?
எதுக்கா? பிள்ளைய பற்றி கொஞ்சமாக டக்கரை இருக்கா, அவ பாட்டுக்கு உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்கா.
என் பாப்பா அழுதலாம், கொண்டா நான் கொண்டு கொடுக்கேன்.
வேண்டாம், அவளை இங்கே வர சொல்லு.
எதுக்குடா சத்தம் மாட்டாத? ஐ பாட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு போகிறாங்க.
சத்தம் போடுறதுக்கு இல்லை, அவளை வர சொல்லு, ஒரு வேலை அவட்ட ஒன்று கேட்கணும்.
ஏ நந்தினி,
சொல்லுக்கா. என்ன
தம்பி கூப்பிடுதான் பாரு.
மாமா எங்கே இருக்குது? ரூமில்
பின்னாடி இருக்கான துரத்துறேன் போ. சம்மி நீயும் போ. தம்பி ஆகிட்டா அவனுக்கு ஏதாச்சும் வயிற்று கொடுக்கல. அவங்களும் அங்கேயே இருக்காங்க. அவன் மூணு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க. தம்பி பாப்பா வாங்கிட்டு அவனை சாப்பிட கூட்டோங்க. சாப்பிட்டு அடுத்த வேலையை பார்க்கணும்ல, வேறு எல்லா ஜாமான் எடுத்து வைக்கணும், ரெடி பண்ணணும்ல. ம் சரி மேனி, நான் வாரேன். தம்பி தரீங்களா?
என்ன மீட்டிங் முடிஞ்சிட்டா?
ஏக்குங்க அப்படி கேட்குங்க?
தம்பியை கொண்டு வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? அவனுக்கு வயிற்று கொடுக்குன்னு நினப்பில்லையா? அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்களா?
அழுதானே அழுதானே கொண்டு வந்துருக்கலாம்ல நீங்கள்.
அவன் அழுதாதான் அவனுக்கு வயிற்று கொடுக்கணுமா?
அழலாம் வாங்க. சரி விடுங்க, கொடுங்க.
நீங்களே ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்து பேச வேண்டியதானே?
இல்லை வேலை பார்த்துட்டே இருந்தோம், அப்படியே உட்காந்துட்டோம். சரி வரீங்களா நீங்கள்? சாப்பிடுவாங்க. மச்சான் நீங்களும் ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க.
நாங்கள் சாப்பிட வாரம்மா, நீங்கள் பிள்ளைகள பாருங்கள் போங்க.
நீங்கள் வாங்க, மைனி பிரியா பவி எல்லாரும் வச்சு தருவாங்க.
சரிம்மா வாரேன், நீங்கள் போங்க வாரம்.
வரீங்களாடா குட்டி? நம்ம சாப்பிட போமா பாப்பா கூட? வாங்க.
சாப்பாடாக கொடுக்க போகிறேன்?
ஆமாங்க, ஆறு மாதம் ஆகுதில்ல. அதான் அத்தை காலைல கொஞ்சம் நிறைய இட்லி கொடுத்தோமா, இப்போ கொஞ்சோண்டு தனியாக இவனுக்கு சாதம் பண்ணியிருக்காங்க.
சரி சரி. அப்போ நம்ம பழம் குடிக்க மாட்டானா?
குடிப்பாங்க, கொடுக்கணும். இது சாப்பிட பழக வைக்கும்.
சரி சரி பண்ணுங்க, கொண்டு போ.
குட்டி பையா வாங்க.
ஏன் இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்தானே?
அப்படியா? அக்கா தான் வர சொன்னா.
வாங்கிறத அக்கா சொன்னா தான் வருவியோ? உம்பாடு உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்க.
என்ன செய்யணும் உங்களுக்கு?
பாப்பா எடுத்துகிட்டு வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? ஆ பசிக்குமா பசிக்காதுங்கிற நினப்பே இல்லை.
அவள் அழுதா தான் கொண்டு வந்திருப்பீங்களா? அழாம தானே இருக்கா. அப்போ அவளுக்கு பசிக்கலன்னு அர்த்தம்.
அதனால் அழுற வரைக்கும் நீ உட்காந்து கதை பேச போகிற.
இல்லை மாமா, பேசிகிட்டே இருந்தோம், நேரமானே தெரில.
சரிதான், வேலை இருக்கலாம். இப்போ உட்காந்து பேசிட்டு இருந்தா எப்படி?
அச்சோ மறந்துட்டேன் மாமா. வரீங்களா? நீங்கள் சாப்பிடுங்க, நான் இதுக்குள்ளே கிளம்பிடுறேன். அதனால் போவோம்.
நாளைக்கு போமாமா? இல்லைன்னா நாளை கழிச்சு எடுத்தாருன்னா மத்தியானம் கூட முடிஞ்சதுக்கப்புறம் போய் எடுத்தாரேன். ம் இப்போதைக்கு இருக்கிறத போட்டுக்கோயேன்.
புரியலை, நாளை கழிச்சு எடுத்துறீங்களா? என்னது இருக்கதை போடுங்கீங்க?
உனக்கு சின்ன செயின் வேணும்னா நாளை கழிச்சு வாங்கி தரேன். என்ன இப்போ இருக்குல்ல உங்ககிட்ட, அதை போட்டுக்கோ. ம்
எனக்கு எப்போனா எடுத்துக்கலாம், பாப்பாவுக்கு எடுக்கணும்ல. இன்னும் இதுனா அவளுக்கு கயிறு கட்டணும்.
இப்போ எடுக்க போனால் ரொம்ப நேரம் ஆகுமா? பாப்பா கற்கெல்லாம் கொண்டு அலைய முடியுமா? உங்கள் அண்ணன் ரெண்டு என்னமோ எட்டு வந்திருக்கானுங்களா பாப்பாளுக்கு?
அண்ணாண்ணா என்ன நீங்கள் என்னட்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் பாப்பாளுக்கு செயின் எல்லாமே எட்டு வந்திருக்கோம். நீங்கள் இப்போ போனீங்கன்னா பார்த்து எடுத்துகிட்டு வர நேரம் ஆகுமா?
அப்படியா? சரி சரி, அப்போ நாளை கழிச்சு பாப்பாவுக்கு போய் எடுத்துக்கணும். வேறு எதுவும் வேணாம்.
ம் சரியா, நாளை கழிச்சு கண்டிப்பாக கூப்பிட்டு போகிறேன் மத்தியானம். ம் சாப்பிட்டு போவோம்.
ம் கண்டிப்பாக கூப்பிட்டு போவீங்களா?
கண்டிப்பாக கூப்பிட்டு போகிறேன், போதுமா? நீ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கேன், சரியாம்மா?
ம் சரி. ட்ரெஸ்ஸு கயிறு கட்டதுக்குன்னு எடுத்துகிட்டு வந்தீங்களாண்ணா?
ட்ரெஸ் எல்லாம் என் மருமகளுக்கு ஏகப்பட்டது எட்டு வந்தாச்சு.
அப்படியா? சரி சரி.
சந்தோஷமா?
ம் சரி வாங்க, சாப்பிடாங்க.
சரி நான் சாப்பிட்டு கொஞ்சம் வேலை இருக்குது, போயிட்டு வந்துட்டேன்.
என்ன வேலை?
கொஞ்சம் கோயில் வரைக்கும் போயிட்டு வரேம்மா. ம் சாப்பிட்டு ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுங்க. ஆ அதுக்கப்புறம் எழுந்துச்சி கிளம்புங்க. கிளம்பிட்டு போனாட்டி நான் வந்துடுவேன். என்னம்மா?
என்ன மாமா பஜார் போனால் நேராகவும் நீங்கள் இப்போ வெளியே போகிறேங்கிங்க, நான் கிளம்புனப்புறம் ஃபோன் அடிக்க சொல்லுதீங்க, வாரேங்கிங்க.
வேலை முடிஞ்சிச்சுன்னா நான் வந்துடுவேம்மா. இல்லைன்னா நீ போனடி நான் உடனே வந்துடுவேன்னு சொல்கிறேன்.
அப்படி என்ன வேலையாக போகிறீங்க சொல்லக்கூடாதா?
கோயிலில் அன்னதானம் கொடுக்கணும். அதுக்கு இவனை ஒன்றுமே நான் செய்யலை. நான் போயிட்டு லிஸ்ட் எல்லாம் வாங்கி கடையில் கொடுத்துட்டு என்னென்ன வாங்கணுமோ அதை வாங்கி கொடுத்துட்டு வரேம்மா. நைட்டு கயிறு கட்டிட்டு பேர் வச்சுட்டு அதுக்கப்புறம் கோயில் போவோம். காலைல வந்து போகவே இல்லைல்லம்மா, போய் பார்த்துட்டு வரேம்மா.
என்ன நீங்கள் கோயில் போனீங்களா? அப்பா அங்கே எனக்கு
தெரியலையா. ஆனால் கோயில் போயிருக்கும்ல எப்படியாப்பா? சாயந்தரம் பூசைக்கெல்லாம் ரெடி பண்ண போயிருக்கும்ல.
ஆமாம், நீங்கள் மட்டுமா போகிறீங்க கோயிலுக்கு?
இல்லை நாங்கள் மூணு பேர் தான் போகிறோம். என்ன?
போனால் வேலையை மட்டும் பார்த்துட்டு வரணும். அங்கே அப்பா ஏதாச்சும் சொல்லிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயலுக்கு சண்டை போட்டுட்ருக்காங்க. அங்கே யார் எதுவும் சொன்னாலும் அப்படியே கேட்டு வாங்க சொல்லியாச்சு.
சரிப்பா, உங்கள் அப்பாட்ட நான் பேசலை போதுமா.
மாமா கூட போகிறீங்களா? எதையாச்சும் சொல்லிடாம அப்படி எதுனா எனக்கு உடனே கால் பண்ணுங்கள்.
சரிம்மா பார்த்துக்குறோம்.
சொல்லிட்டேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் எதாச்சும் சொல்லிச்சு நான் கோவப்பட்டேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து சொல்லிகிட்ருக்காங்க. அப்புறம் நான் கோவப்படுவேன்னு சொல்லியாச்சு.
சரின்னு சொல்லிட்டலாம்மா, அதை நினச்சி டென்ஷன் ஆகாத. நீங்கள் ஃப்ரீயாக கிளம்புங்க.
சரி வாங்க, என்ன வாங்க எல்லோரும் சாப்பிடுவாங்க. நீங்களும் பாப்பா கொண்டு வாங்க.
நான் தான் கொண்டு வரணுமா பாப்பாவை?
உள்ளே தானே வரீங்க, அப்புறம் என்ன, வாங்க.
சரி வாரேன் போ.
பின்னாடியே வரணும்.
வாரேன்டி போ.
என்னடா எப்படி இருக்க?
நாங்கள் நல்லாயிருக்கோம். நீ எப்போ வந்த?
என்னடா போலீஸு எப்படி இருக்க? நாங்கள் நல்லா தான் இருக்கோம். நீ எப்படி இருக்க? காலையில் தான் வந்தேன். என்ன?
இல்லை நேற்று அவனுங்க வந்துட்டானுங்க, அப்புறம் நீ இன்றைக்கி வந்திருக்க.
உனக்கு தெரியுமில பிரச்சனை என்னென்னு. அதான் டெல்லியில் இருந்தேன். பிறகு அது வேறு ஏன்டா பிரச்சனையை கூட்டிக்கிட்டு அதுக்கு தான் இவன் வேற அங்கே வந்துட்டார்லாம். அவனு ரெண்டு இங்கே இருந்தானோ மும்பையில்.
நந்தினி அங்கே வந்தாடா? எப்போ கூப்பிட்டு போனேன்?
அதானடா இப்போ தான்டா குழந்தை பிறந்திருக்கு. ஆமாம், நாற்பத்தஞ்சு நாள் போகக்கூடாதுன்னு இங்கே இருந்தா அதுக்குள்ளே இருக்க முடியல, அதனால அங்கே வந்துட்டான். நீ இப்போ வந்தால் கூப்பிட்டு போன? ஏன்ட்டு சொல்லல, எனக்கே தெரியாமல் தான் அங்கே வந்து நிற்கான். மனாடு சொல்லியிருக்கான், மனம் வந்து கூப்பிட்டு வந்திருக்கான்.
இப்போ எப்படி இருக்க நந்தினி? உன் மாவன் எப்படி இருக்கா?
ரெண்டு பேரும் நல்லா இருக்காவ.
மன பையன் எப்படி இருக்கான்?
நல்லா இருக்கான்டா, நல்லா இருக்கான்.
என்ன பேர் சொன்னால் மணமனுக்கு?
யஸ்வந்த். உன் மோள் பேர் வச்சுட்டே இல்லையா?
என்ன உன் மாமனார் வீட்டுக்கு போன பிறகு தான் பேர் வச்சு கூப்பிட்டு வரலான் இருக்கியா?
நீ ஏன்டா இப்போ அவர்களுக்கு காலையில் வந்துட்டு இப்போ சண்டைக்கு வந்துடுவாரு.
இன்னும் பேசலையா?
ம் பேசலை. நந்தினி பேசலாம் எப்படி? அவளும் பேச மாட்டாள். நடந்த விஷயம் தெரிஞ்சு உன் கூட இருக்கான்னா ஆச்சரியம் தான்டா. அதெல்லாம் இல்லைடா, அவளுக்கு தெரியாது. தெரிஞ்சானா என்ன ஆட்டம் ஆட போகிறாளோ தெரியல.
அப்போ அவன் ஏன் பேசாமல் இருக்கான்?
வளகா போய் கூப்பிட்டு பார்த்துக்கா, வரல. அந்த கோலத்தில் பேசாமல் இருக்கான்.
இப்பவும் பேசலையாடா உன் மாமனார் ஒன்று பார்த்து?
எப்படி பேசுகிறேன்ட்ட? என்னை பார்த்தோன்னே வாங்கின அடி ஞாபகம் வரும்ல. நீ இருந்தாலும் ஏன்டா உன் மாமா தானடா, சொந்த தாய் மாமா, ஏன்டா அடிச்ச? அடிக்கிற அளவுக்கு வச்சுட்டாரு. வேற என்ன? வேற வேலையை எங்கேயும் போறீங்களடா?
இல்லை, வீட்டுக்கு தான் போனேன். என்ன போயிட்டு வரணும் என்ன?
சரி வீட்டுக்கு போக வேண்டாம், வாங்க. பாப்பா பேர் வைக்கணும். பேர் வைக்க போறியா? அப்போ உங்கள் அத்தை மாமாலாம் கூப்பிடலையா? அவியில எதுக்குடா கூப்பிடணும்? ஏன் பிள்ளைக்கு பேர் வைக்க?
டேய், அவங்க ரெண்டு பேரும் உன் பொண்டாட்டிக்கு அம்மா அப்பாடா, தாத்தா பாட்டி.
ஏதோ பிள்ளையே இல்லைன்ட்டாவிடா என் பொண்டாட்டி பத்து பேரை வேணாங்க.
அதெல்லாம் பிரச்சனை வரதாண்டா செய்யும். ஒரு ஃபங்க்ஷனாக கூப்பிடலாம், கூப்பிடுடா போய்.
ம் நான் கூப்பிட மாட்டேனே. கிராண்டாக வச்சுருக்கேன். இல்லை இல்லை கிராண்டாலாம் வைக்கல, வீட்டுக்கு மட்டும்தான்.
ஏன்டா மொதல் பிள்ளைலடா பெருசாக பண்ணானே.
எனக்கும் ஆசை தான். நான் கோயிலே வச்சு பண்ணலான்னு பார்த்தேன். நம்ம என்ன சொல்லிட்டான், வேண்டாண்டா எல்லாத்துக்கும் சொன்னால் கொடையோடு வச்சுக்கிட்டு யாரும் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, அப்புறம் எப்படி செலிப்ரேட் பண்ணான்ட்டான்.
அப்போ கொடை கழிச்சு வைக்க வேண்டியதானே?
கொடை கழிச்சு உடனே வச்சாலும் லீவ் வேறு ரொம்ப நாள் விட்டு வரல. உடனே எல்லோரும் வருவாங்களாடா, டயர்ட் ஆயிடுவாங்கலாம்.
இப்போ எத்தனை நாள் லீவில் தான் வந்திருக்க?
ஒரு வாரம் லீவில் தான் வந்திருக்கும்.
என்னடா பாலா ஒரு குட் நியூஸ் சொல்ல?
அது அந்த எருமை தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், மெல்ல பார்த்துக்கலான்னு இருக்கானு.
சரி சரி. பவி வீட்டில் கேட்கலையா?
அவிக்கிட்ட என் அம்மா அப்பா கேட்டுட்டு தான் இருக்கவ. அவள் வீட்டை பேசி சமாளிச்சிருந்தான். இவங்கிட்ட சொல்லி தான் பார்க்கும், கேட்கவே மாட்டாங்க. அடியும் கொடுத்து வச்சு ஒன்றே ஒன்று கூடுடா முதல்ல, அதுக்கப்புறம் பொறுமையாக பாருங்கன்னா கேட்க மாட்டாங்க.
ஆமாம், பவி வேறு வீட்டுக்கு ஒரே பொண்ணு. அப்போ ஆசை இருக்கலாம் அவங்களுக்கும். நந்தினியே இப்போ குழந்த பார்த்துட்டா.
அதைத்தான் நானும் சொல்லிட்டேன், கேட்க மாட்டேன் அவன். பார்க்கணும், பார்ப்போம், ரெண்டு மூணு மாதம் பார்ப்போம்.
பாலாமணம் எங்கடா?
அவனை வீட்டில் இருக்கானே என்ன? நீ மட்டும் தான் இருந்தியா? அவனை வரலையா? இல்லை அவனை வந்தானுவேன். அனுதானத்துக்கு ஜாமான் லிஸ்ட்லாம் வாங்கிட்டு போயிட்டு பஜாரில் ஒன்று கொடுத்துட்டு வீட்டில் வேலை இருக்குது நாங்கள் போகிறோம் அப்படின்ட்டு போயிட்டானு. நான் பேர் வைக்கிறதுக்கு ஜாமான் ஒன்று தான் வாங்கிட்டு வந்தானே, அது இதாட்டு பண்ணிட்டு இருப்பானு. எத்தனை மணிக்கு பேர் வைக்க போகிற? ஏதோ ஏழு மணிக்கோ எட்டு மணிக்கோ சொன்னாக்கா. இப்போ கோயிலுக்கு வரலையா? வச்சுட்டு இருந்தாலும் கோயிலுக்கு வர வேண்டியதான், வேறு என்ன வேலை? நாளைக்கு ஆட்டம் எதுவும் உண்டா எப்படி?
ஆமாம், நாளைக்கு ஆட்டம் உண்டு, இன்னைக்கு கச்சேரி உண்டு.
என்ன கச்சேரி? ஆடலாம் பாடலாம்?
ரெண்டுமே தான்டா.
சூப்பர்டா சூப்பர்,
நாளை கழிச்சு பிள்ளைகள் டான்ஸ் வச்சுருக்கு.
பரவாயில்லடா.
பிரியா வந்திருக்காளா எப்படி?
ஆமாம், அவன் முந்தானத்தே வந்துட்டான்.
சிவா
அவன் இங்கே எங்கே இருக்கான்? அவன் ஃபாரின் போயிட்டான்டா. சொல்லவே இல்லைடா. கல்யாணத்தோட டேட்லாம் கன்ஃபார்மாக இல்லைடா. சமயம் வளகாப்பு வந்தோம்ல, அப்போ தான் டேட்டு கன்ஃபார்ம். அந்தெல்லாம் அங்கேருந்து அனுப்பிட்டோம்.
எத்தனை வருஷம்டா?
ரெண்டு வருஷம் சொன்னோம். இந்த கல்யாணம் பண்ணி ஒரே மாதத்தில் அனுப்பி வச்சுட்டேன். அப்போ பிரியா படிப்பு முடிச்ச பிறகு அவன் வந்த பிறகு கல்யாணம் முடிச்சு கொடுத்தானே. அவளே தான் சொன்னான், நான் ரெண்டு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்கள் எல்லோரும் கல்யாணம் பண்ணுங்க, நான் எல்லா மைனியோட ரெண்டு வருஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் போகிறேன்னா. அதனால தான் நாங்கள் எல்லோரும் உடனே கல்யாணம் பண்ணோம். அங்கே ரெண்டு பேர் பிளான் அப்படி தான் இருந்திருக்கு. அவன் போயிட்டு வந்தால் கல்யாணம் பண்ணுறேன்னு இருக்கான். அதுக்குள்ளே இவளுக்கும் படிப்பு முடிஞ்சிரும்னு சொல்லியிருக்கான். இடையில இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சுக்கலாம். நான் வேண்டாம் விருப்பம்லாம் நம்மளாம். அதான் அப்புறம் என்ன செய்ய போயிட்டான். அந்த தான் கல்யாணம் பண்ணி வச்சாச்சு.
அப்போ அவன்கிட்ட போக வேண்டாம்னு சொல்ல வேண்டியதாண்டா.
சொன்னால் கேட்கணும்னா அவன் உங்களை மீறி உங்கள் தங்கச்சி நான் பார்த்துக்கணும் அப்படிங்க. பிரியா போயிட்டு வரட்டுன்ட்டான். அப்புறம் நம்ம அதுக்கப்புறம் கட்டாயப்படுத்தக்கூடாதுல்ல அவனை.
அப்போ பிரியா சும்மா தான் இருக்கலாம்.
ஆமாம், சும்மா தான் இருக்கான்.
என்னடி கிளம்பலையா? நேரம் ஆகலையா?
நேரம் ஆயிடுச்சுன்னா நான் என்ன செய்ய?
ஏண்டி என்னாச்சு?
பாரு என்ன வேலை பார்த்துட்ருக்கேன்னு பாரு. கீழே போட்டால் உடனே கணச்சிருதான். எல்லோரும் வேலை பார்த்துட்ருக்கிய, அப்புறம் இவளை யார்கிட்ட கொடுக்க? ஓ மச்சான் போயிட்டு வந்திருக்கான்னு பாரு. போவாதீங்கன்னு சொன்னால் கோவம் வந்துடும். வெளியே விட மாட்டேன்ட்டு. போயிட்டு எவ்வளோ நேரம் ஆகுது? வந்தவொடனே தூக்கி தூக்கி வச்சுக்கிட்டதெல்லாம் இப்போ அவன் கீழே படுக்க மாட்டேக்கான். இங்கே என்னடானா சுனில் அந்த பாடுபடுத்தினான். அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பாடுபடுத்துற வேணாம்.
சரி நான் வச்சிருக்கட்டா, நீ கிளம்பு.
நீ கிளம்பலையா?
நான் கிளம்புறேன்டி, நீ கிளம்பு. பாப்பாக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டா? முதல்ல ஒரு ட்ரெஸ் போடுவோம், அப்புறம் தொட்டில் போடுவோம்ல வேறு வச்சு, அப்போ வேறு ட்ரெஸ் மாற்றிக்கோண்ணே.
எத்தனை ட்ரெஸ் தான் எட்டு வந்திய?
பாப்பாக்கு ரெண்டு டைம் மாமால ரெண்டையும் சேர்ந்து பத்து ட்ரெஸ் எடுத்துருக்கோம். கோடைக்கு மூணு, கயிறு கட்டுக்கு ரெண்டு.
எதுக்கடி அவ்வளோ ட்ரெஸ் எட்டு வந்திய?
அப்புறம் உனக்கு கோடைக்கு ட்ரெஸ் எடுத்துருக்கோம்ல, அது போக எங்கள் சர்வர் ரெண்டு சாரி எடுத்து வந்துருக்கோம்.
தேவையில்லாத வேலையாண்டி பார்க்கிங்க.
அத்தையும் மாமா வர முடியாதுடாடி, அவங்களுக்குள்ள தான் நாங்கள் தானே செய்யணும்.
அதுக்கு தேவையில்லாத வேலை பார்க்கிய.
ஏன் நந்தினி இன்னும் கிளம்பலையா? தம்பி எங்க?
உன் தம்பி எங்கன்னு உன் தம்பிகிட்ட கேளு, ஏன்ட்ட கேட்க?
கேக்கு பிடிச்சி விடுதா பவி? மச்சான் இன்னும் வரவே இல்லை வீட்டுக்கு, அதான் கோபப்படுதான். சாப்பிட்டுட்டு போனால் இன்னும் வரலையாக்கும். ஃபோன் அடித்து கூப்பிட வர சொல்லு.
ஏன் நீ ஃபோன் அடித்து கூப்பிடுவான் தம்பியை?
நான் கூப்பிட்டேன்னா இப்போ சத்தம் போடுவான், நீ கூப்பிடு. இவனை ரெண்டு பேரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்களா? ஆமாம், வேலை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. சாமி என்ன பண்ணுறா? அக்கா தம்பிக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களும் கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ நீ கிளம்பலையா? நான் இவளுக்கு ட்ரெஸ் கொடுக்கணும்னு வந்தேன். பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வரட்டான்னு கேட்க வந்தேன். சரி எடுத்துக்கொண்டு கொடு, சீக்கிரம் கிளம்புங்க. ஆ சரிங்க மைனி.
பவி அதில் ஃபோன் இருக்குல்ல, எடுத்து உங்கள் மச்சானுக்கு கால் பண்ணு.
எத்தனை மணிக்குடா? கரெக்டாக சொல்லு.
ஏழு மணிக்கா இருக்கும். ஏடா ஒரு நிமிஷம், ஃபோன் அடிக்க யாரு? அச்சச்சோ, மணி எத்தனைடா? என்னடா மணி தான் ஆறு தாண்டிட்டேன். என்னடா ஏழு மணிக்கு சொல்லுதலாம், அப்போ டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்களா?
எதுக்குடா?
வீட்டிலேருந்து ஃபோன் வந்துட்டு. யார் அம்மாவா? அம்மாவுக்கு ஏன்டா பயப்படணும்? அம்மா சொன்னால் சரின்றவ.
அப்போ வேறு யார் பண்ணுறா? பாலாவும் மனாவா?
அவங்கக்கிட்ட தான் சொல்லிடலாமே. நந்தினி கால் பண்ணுறான். வேலை முடிஞ்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவேன்னு சொல்லிட்டு வந்தேன். பேசிட்டே இருந்ததில் நேரம் போனதே தெரில. ஒரு நிமிஷம் இருங்கடா. நந்தினி சொல்லு. நந்தினி சொல்லுமா, என்ன?
எங்கே இருக்கீங்க?
கோயிலில் இருக்கேன். என்னம்மா?
வீட்டில் இன்றைக்கி எதுவும் ஃபங்க்ஷன் இருக்கதா ஞாபகம் இருக்கா? மணி எத்தனை?
ஞாபகம் இருக்குது, சாரிம்மா. குமார்கிட்ட பேசிட்டே இருந்தேன், டைம் போனதே தெரில, டைம் பார்க்கவே இல்லை.
இப்போ நான் கால் பண்ணலன்னா பார்த்துருக்க மாட்டீங்க.
சாரிம்மா, வர வர.
ஃபோன் பண்ணி கூப்பிடணுமோ? ஆ வேலை முடிஞ்சோன்னே வீட்டுக்கு வரேன்னு சொன்னீங்க. வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, பேசிகிட்டு இருக்கீங்க. என் வீட்டில் எதுவும் வேலைன்னா பரவாயில்ல, இருக்குல்ல, பிற பேசலாம்ல. அந்த அளவுக்கு மறந்து போதா?
இல்லைம்மா, ஏழு மணிக்கு ஞாபகம் இருந்துச்சு, டைம் தான் பார்க்கல, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ கூட குமார்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன் ஏழு மணிக்கிட்ட அப்படின்னு கூப்பிட்டு வரேன்.
ஏழு மணிக்கு நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கதெல்லாம் இருக்கட்டும். நான் கால் பண்ணலன்னா பேசிட்டு தானே இருப்பியே?
சரிம்மா சாரிம்மா, ஃபைவ் மினிட்ஸில் வந்துடும் என்ன?
பார்ப்போம், ஃபைவ் மினிட்ஸா இல்லைன்னா ஃபிஃப்டி மினிட்ஸான்னு.
அந்த அளவுக்குலாம் இல்லை, வந்துடும், இப்போ வந்துடும். கிளம்பிட்டியம்மா? பாப்பா என்ன பண்ணுறா?
ரொம்ப அக்கறையாக விசாரிக்கிங்க நான் கால் பண்ணதுக்கப்புறமா. எல்லோரும் வேலை பார்த்துட்ருக்காங்க, பாப்பா கீழே போட்டால் இருக்க மாட்டேக்கான். வாங்க.
சரிம்மா நான் வாரேன். நீ அப்போதே கால் பண்ணிருக்கலாம்ல.
கால் பண்ணி கூப்பிட்டா தான் வருவீங்களா? இல்லை கேட்கேன். வாங்க, இப்போ ஃபைவ் மினிட்ஸில் வரலன்னு தான் இருக்குது.
சரி சரி வாரேன் வாரேன், கோவப்படாத.
சரி பாவி, நீ போய் கிளம்பு, மச்சான் வாரேன் இருக்கு. பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு போ.
சரி எடுத்துகிட்டு வரேன், உனக்கும் சேர்த்து எடுத்து வரேன், மாற்றிக்கோ.
இம்மா போதும்மா, அவட கொடுங்க பிள்ளைய.
நந்தினி பாப்பால அக்காட்ட கொடு. நந்தினி கொண்டா, உன் பிள்ளைய பாரு இப்போ என்ன பாடுபடுத்துற மாதிரி.
என்ன பண்ண போகிறேன் பாப்பா? அழுவலாம்.
அழகால சிரிக்கால தெரியல, நீ பாரு. பாப்பா அழாமல் இருந்துக்க, சமத்தா இருந்துக்கணும் என்ன. அதான் உனக்கு உரம் எடுக்கேன்.
என்ன எடுக்க போற?
உரம் எடுக்க போகிறேன். தெரியலன்னா சதாட்டமாக கிடடா. இன்னைக்கு உன் மவளை பாரு, எங்களை என்ன மிரட்டு மிரட்டுத. இன்னைக்கு உன் மவளை என்ன பாடுபடுத்துற பாரு, வேடிக்கை மட்டும் பாரு.
ஓ அப்படியா? அவன் அழட்டும், அழாத வரைக்கும் உனக்கு நல்ல நேரம் நினச்சிக்கா.
அப்ப நீ எடுவோம் பிள்ளைக்கு
நீ வேலையை பாரு கச்சட்டுன்னு.
உரம் போட்டும் பாப்பாக்கு, உரம் போட்டும் பாப்பாக்கு, உரம் போட்டும்.
பிள்ளைய விடா ஆளை போயிரு, ஆள ஆள குதிச்சுக்கிட்டு இருக்க ஏறி ஏறி.
அழட்டும்டா, உன் பிள்ளை நல்லா அழட்டும்.
என்னது கேட்கல? அழட்டுமா?
அவன் அழுத பாரு ரொம்ப, நந்திட்ட கொடுக்கலையா?
இங்கே இருங்கடா, கத்தாதீங்க, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, விடுங்க.
இன்னும் என்ன வேலை இருக்கு? அவளை கூட வந்து அழ வைக்க புரியும் கூட விட.
ஏய் எத்தனை ஏன் அக்களை சுத்த மாட்டேன்? பச்சை பிள்ளைல அழதான் செய்யும். புதுசெல்லாம் அது அழுதாதான் ஏன் பிள்ளைகளுக்கு உரம் போயிருக்கும், இல்லைன்னா உரம் கிடக்குன்னு அர்த்தம். நல்லா சொல்லுங்க, தான் மண்டையில ஏறட்டும், குதிக்கானுவேன் கிடந்து. சரி சுதா, பாப்பால சொல்ல போடு. குட்டியம்மா அழாமல் படுத்துக்காங்க, ஆச்சு மெல்ல படைக்கவங்களா. நந்தினி, கஷ்டம் வேணுமா சந்தோஷம் வேணுமா?
என்னத்த எனக்கு ஒன்றும் புரியலையே.
ரெண்டும் வேணும்னு சொல்லுமா.
ரெண்டும் வேணுத்த.
கஷ்டம் வேணுமா சந்தோஷம் வேணுமா?
ரெண்டும் எனக்கு வேணும்.
சரிண்ணா, பாப்பா வாங்கிக்க. பிரியா போ, அடுத்து எடுத்து உள்ள கூட்டு போ.
ம் சரிங்க அத்தை. நான் நெல்லை நான் எடுத்துகிட்டு வரேன். ம் சரிடி.
ஐயா நீ உள்ள போய் வா கூட.
ம் சரிங்க தே, நம்ம எல்லாம் முடிஞ்சிட்டாங்க.
வேலையும் முடிஞ்சிட்டுமா, உள்ள போய் பேர் வைங்க, தொட்டில் போடுங்க. சுதா நீ போய் கங்கு எடுத்துட்டு வா, சமரன் போக போட. சரி மனந்திரி உள்ளே போட்டோம், நான் பின்னாடியே போய் எடுத்துட்டு வரேன்.
அழுதெல்லாம் வச்சுட்டு நிற்க, உள்ளே போச்சுக்கிறோம். உள்ளே போய் அவளுக்கு பால் கொடு.
அக்கா உன் மேலே உள்ள கோவத்தை இன்னைக்கு உன் மகன் மேலே காமிச்சிட்டாடா.
கரெக்டுடா, உன்னைய பழி வாங்குறேன்னு பிள்ளைய பழி வாங்கிட்டா. மனோ நல்ல நேரம்டா, தம்பி அக்கா கையில் மாட்டலை.
ஆமாடா, இவன் வராமல் இருந்தால் ரொம்ப நல்லா தான் போச்சு.
அப்பா வசமாக சிக்குவா கையில். அப்போ இதுக்கு சேர்த்து வச்சுக்கிறேன் அவளுக்கு. அலையா வைக்க என் பிள்ளைய.
நீ சொன்னது எனக்கு கேட்டுச்சு, சிக்க மாட்டேன்டா.
சிக்க மாட்டியா? இரு, ஒரு நாள் வசமாக சிக்குவ, அப்போ சொல்லுத உனக்கு பதில். மாட்டுற அன்னைக்கு வசமாக ரெடியாக இருந்துக்கா வாங்குறதுக்கு சொல்லியாச்சு. இப்படி தான் வந்து அங்கச்சும் அடிக்க மாட்டீங்க என்ன அப்படின்னு பந்தா காமிச்சிட்டாங்க தெரியுமா? புரிய விஷயத்தை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு. உனக்கு சொன்ன மாதிரி தான் அவனுக்கும் சொன்னேன், ஆடாத ரொம்ப ஒரு நாள் வசமாக சிக்குவேன்னு. வசமாக வாங்கினான், வாங்கிட்டு உட்காந்து அழுத பற்றியா?
அவன் பொண்டாட்டி மாதிரி நினச்சியோ? நான் உஷாராயிருவேன்டா. சாயந்தரம் நான் தான் வரலையா தம்பி அப்படின்னு கேட்டேன். ஆனால் நான் ஃபோன் பண்ணல, என்னைய தான் பண்ண சொன்னேன். எப்படி உன் பொண்டாட்டியை கோத்து விட்டேன்? உன் பொண்டாட்டி தானே உன் ஃபோன் அடிச்சா?
எத்தனை நாள் உஷாராக இருக்கேன்னு நானும் பார்க்கேன்.
பாப்பண்டா.
ஆடுங்க ஆடுங்க, அவளை வச்சு தானே அழுதியே ஆடுங்க. ஆட விட்டுருக்கேன்னா யோசிச்சு நடந்துக்காங்க சொல்லியாச்சு.
உன் பொண்டாட்டி இருக்க நாங்கள் ஏன் பயப்படணும்?
ஆ அப்படியே சங்கதி. சரி நந்தினி போன்னு சொன்னலாம், வெளியே நின்றுட்டு கேக்கு, போ உள்ளே போய் நின்று. இம்மா போதுமா, அவட்ட கொடுங்க பிள்ளைய, அவன் அழுதுகிட்டே இருக்க பாருங்க. பார்த்துட்டு நிற்பான் தரேன், பிள்ளைய வாங்க.
நீ எதுக்கு இப்போ அவளை திட்டிகிட்டு இருக்க? சின்ன பிள்ளைகள் அழாமையாக இருக்கும், அழதான் செய்யும். அதுக்கு போட்டு சத்தம் போடுவியா நீ?
விடு மாப்பிள்ள, அவங்க தெரியாமலாம் பண்ணுவாங்க. அவள் அழுதா பாருங்க மச்சான்.
சரி வீடு, அதுக்கு ஏன் அவ்வளோ திட்டுது?
உள்ளே கொண்டு போவான், அழுக அமத்த அவளுக்கு.
ம் சரி.
ஏம்மா அவ்வளோதானா?
ஏன் இப்போ உனக்கு முக்கியமான வேலை எதுவும் இருக்கா என்ன? உன் பிள்ளைக்கு பேர் வைக்கணும் மேடம், பேரை எடுத்து சொல்லண்டாமா?
சரி பண்ணுங்க, அழ விடாமல் பண்ணுங்க.
அதான் நீ எங்கே போகிறீங்க? நீ நந்தினியும் சேர்ந்தானே சொல்லணும். வா.
சரி வாரேன்.
நீ எதுக்கு இப்படி வந்து நிற்க? ஆ வேடிச்சிட்டையும் கட்டிட்டு.
ஏன் இதுக்கு என்ன நல்லா தானே இருக்கு?
வீட்டில் இருக்க மாதிரியே இருக்கேன். போ, வேறு ட்ரெஸ் மாற்றிட்டு வா போ.
வேற என்னடா ட்ரெஸ்ஸு? வீட்டு மட்டும் தானே, வேற என்ன? நம்ம வீட்டில் தானே.
போ, எந்திரிக்கு வேறு சேரீயை மாற்ற சொல்லு. நீ கோட் போட்டு வா போ.
கோட்டு போட்டு எங்கடா போவேன்?
போ, சொன்னதை செய்யண்டா போ. என் ரூமில் போய் ட்ரெஸ் மாற்றுங்க போங்க. ஃபோட்டோ எடுக்கணும் எருமை போ. நான் ஆஃபீஸ் போகும்போது எப்படி போவியோ அப்படியே வா, கொன்றுவேன்.
சரிடா வாரேன்.
பவி அப்போ சொன்னலாம், எந்த கூட்டி போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண சொல்லு போ.
ம் சரி, எந்திரி வா.
கூட்டிகிட்டு போய் எருமை என்ன தெரியும் போ.
என் ரூம் கூட்டு போ, ரெண்டு பேரும் அங்கே போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்க. எதுக்குடா, எங்கள் ரூமில் என்ன இருக்குது?
அதை ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து தெரிஞ்சுக்க
போ. ட்ரெஸ்ஸு எங்கள் ரூமில் தானே இருக்குது, பிளேசரு.
அதெல்லாம் எடுத்துக்கொண்டு ரூமில் வச்சாச்சு போ, கிளம்பு.
நந்தினி வா உள்ள போ.
நீங்கள் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்க, நான் பவி கூட வரேன்.
ஏ மச்சான் கூட போ, எங்கே ரூமுக்கு போ.
வா, உனக்கு ட்ரெஸ் அங்கே தான் இருக்கும், வா மாற்று வா.
சரி போனந்தினி, சீக்கிரம் போய் மாற்றிட்டு வாங்க போங்க.
இப்போ போனால் மாமா என்ன திட்டும், பார்த்துட்டு தானே இருக்கேன். அவள் தானே என்னையும் திட்டுது.
சரி திட்ட மாட்டேன் வா.